அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையின் மூன்றாவது வரியின் முதல் பகுதி. நீங்கள் நன்மை செய்வதில் ஞானம் உடையவர்களாயும் இருக்க வேண்டும் என விழைகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழுகிற நீங்கள் எது நல்லது என்பதை அறிந்து செயல்படக்கூடிய ஞானம் உள்ள மக்களாயும் இருக்க வேண்டும் என்று புனித பவுல் ரோமை நகர மக்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த இறை வார்த்தைகள் இரண்டு அழகான கருத்துக்களை நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. முதலாவதாக, இந்த உலகில் அநேக போலி இறை வாக்கினர்கள் தோன்றி தவறான கருத்துக்களை மக்களுக்கு போதித்து சத்தியத்திற்கு புறம்பான பாதையில் மக்களை வழி நடத்தி செல்ல முயற்சி செய்வதால் இந்த போதனை எங்கிருந்து வருகிறது? தூய ஆவியிடம் இருந்தா அல்லது தீய ஆவியிடம் இருந்தா என்பதை அறிந்து செயல்படக்கூடிய ஞானமுள்ள மக்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று இந்த இறை வார்த்தைகள் அழகான முதல் கருத்தை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இரண்டாவதாக, நாம் நன்மை செய்யும் போது யாருக்கு செய்கிறோம் என்பதை அறிந்து செய்ய வேண்டும் என்று இந்த இறை வார்த்தை இரண்டாவது அழகான கருத்தை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. சீராக்கின் ஞான நூல் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது: நீ நன்மை செய்வதாயிருந்தால் யாருக்கு செய்கிறாய் என்பதை தெரிந்து செய் என்று அந்த இறை வார்த்தை தெளிவாக சொல்லும். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, குடி பழக்கத்திற்கு அல்லது போதை பொருட்களுக்கு அடிமையாகி வாழ்கிற ஒரு மனிதர் நம்மிடம் வந்து, ஐயா பசிக்கிறது, எனக்கு பொருள் உதவி செய்யுங்க என்று கேட்பார்கள். தவறான காரியத்திற்கு பணம் கேட்டால் நாம் கொடுக்க மாட்டோம் என்பதை அறிந்து அவர்கள், ஐயா பசிக்கிறது, எனக்கு பொருள் உதவி செய்யுங்க என்று கேட்பார்கள். நாமும் இரக்கப்பட்டு அவர்களுக்கு பணம் கொடுப்போம். ஆனால் நாம் கொடுத்த பணத்தை கொண்டு அவர்கள் உணவு வாங்கி சாப்பிட மாட்டார்கள். மாறாக மதுபான கடைக்கு சென்று மது அருந்தி கடவுளுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். போதை பொருட்கள் விற்கிற கடைக்கு சென்று போதை பொருட்களை வாங்கி அதை பயன்படுத்தி கடவுளுக்கு விரோதமான ஒரு பாவ வாழ்க்கை வாழ்வார்கள். இவ்வாறு பாவிகள் மேலும் பாவம் செய்ய நாம் காரணமாக இருப்பதால் யாருக்கு நன்மை செய்கிறோம் என்பதை தெரிந்து செய்ய வேண்டும் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு அழகான இரண்டாவது கருத்தை எடுத்துச் சொல்லுகிறது. ஞானம் என்பது பரிசுத்த ஆவியின் ஏழு கொடைகளில் ஒன்று என்று நாம் அறிந்திருக்கிறோம். எனவே தூய ஆவியானவர் நம்முள் தங்கி வாசம் செய்வார் என்று சொன்னால் அந்த தூய ஆவியானவர் எது உண்மை, எது பொய், எது நல்லது, எது தீயது என்பதை நமக்கு எடுத்து காட்டி நம்மை சரியான பாதையில் வழிநடத்தி சென்று இந்த உலகிலும் மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழும்படி செய்வார். மாறாக தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் திகழவில்லை என்றால் எது நல்லது, எது கெட்டது, எது உண்மை, எது பொய் என்பது நமக்கு தெரியாது. எனவே நாம் தவறான பாதையில் செல்லும் போது இந்த உலகிலும் ஆசீரை இழந்து வாழ்வோம், மறு உலகிலும் நாம் ஆசீரை இழந்து விடுவோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக திகழ்வோம், ஞானமுள்ள மக்களாக வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நாம் பரிசாக பெற்றுக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, எது நல்லது எது கெட்டது என்பதை தேர்ந்து தெரிந்து செயல்படக்கூடிய ஞானமுள்ள மக்களாய் நாங்கள் வாழும் போதுதான் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழ்கிற ஆலயமாக திகழ்ந்து அந்த தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப இந்த உலகில் உமக்கு உகந்த ஞானமுள்ள மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த கவலையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.